அன்று ஒரு விசேஷித்த நாள். ஒவ்வொரு காரியங்களும் மிக அழகாய் நேர்த்தியாய் திட்டம் பண்ணப்பட்டது. ஒன்று இரண்டல்ல, கிட்டத்தட்ட 30,000 பேர் தெரிந்தெடுக்கப்பட்டனர். சகலவித கீதவாக்கியங்கள், சுரமண்டலம், தம்புரு, மேளம், வீணை, கைத்தாளம், ஆடல் பாடல் என எல்லாமே ரெடியானது. புத்தம் புதிய ரதம் கூட ஆயத்தமாயிற்று. இப்போது கொஞ்சம் புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஆம், தாவீது உடன்படிக்கை பெட்டியை யூதாவிலிருந்து கொண்டு வரும் பொழுது செய்யப்பட்ட ஏற்பாடு தான் இது. நாகோனின் களத்தின் அருகே வந்தபோது மாடுகள் மிரண்டதும் தடுமாறிய உடன்படிக்கை பெட்டியை ஊசா பிடித்தது நிமித்தம் தேவன் அவரை அடித்தார். அவன் செத்து போனான். இப்போது நமக்குள் ஒரு சந்தேகம் வரலாம். பழகிய மாடுகள் மிரளுமா? ஒருவேளை அவைகள் பழக்கப்பட்டவைகளாய் இருந்திருந்தால் மிரள வாய்ப்பே இல்லை. புது ரதம் என்று கூட சொல்லப்பட்டிருப்பதால் மாடுகளும் புதிதாயிருக்கலாம். பழக்கமான வண்டியும் மாடுகளும் இருந்திருந்தால் ஒருவேளை ஊசாவின் மரணம் கூட நிகழ்ந்திருக்காது. இன்னொரு சம்பவம், தாவீது கோலியாத். சவுல் தாவீதுக்கு தன் வஸ்திரங்களை உடுத்துவித்து வெண்கலமான ஒரு தலை சீராவை அவன் தலையின் மேல் போட்டு ஒரு கவசத்தையும் அவனுக்கு தரிப்பித்தான். அவனுடைய பட்டயத்தை தாவீது மாட்டிக்கொண்டான். ஆனால் அதிலே அவனுக்கு பழக்கமில்லாததினால் அவைகளை களைந்துவிட்டு அவன் தனக்கு பழக்கமான கவனை எடுத்துக்கொண்டு 5 கூழாங்கற்களை தெரிந்து கொண்டு மேய்ப்பனுக்குரிய அடைப்பத்தில் போட்டு கவனை எடுத்துக்கொண்டு பெலிஸ்தியன் அண்டைக்கு போனான். ஜெயத்தையும் பெற்றுக்கொண்டான். இன்றும் தேவன் நம்மிடம் நீதியின் வசனத்தில் பழக்கமுடையவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையில் குழந்தைகளாய் அல்ல, தேறினவர்களாய் இருக்க வேண்டும் என்பதே. தாவீதின் காரியத்தில் எப்படி அவன் தனக்கு பழக்கமான ஒரு விஷயத்தை தேவனுக்கென்று பயன்படுத்தினானோ, அப்படியே நாமும் நம்முடைய அனுபவங்களை தேவனுக்கென்றும் தேவநாம மகிமைக்கென்றும் பயன்படுத்துவோம். அவ்விதம் பயன்படுத்தும் பொழுது தேவன் நிறைவாய் நம்மை ஆசீர்வதி. ஆமேன், ஆமேன். God bless you all.